என் பாசமான பிள்ளையே, நீ சோதனைகள் சந்திக்கும்போது மனம் தளரக்கூடாது. ஒவ்வொரு வெள்ளம் வந்தாலும் நான் உருண்ட பாறையாக உனக்குப் பின்னால் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுந்து முன்னேறு. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய பயணம். அந்த பயணத்தில் தடைகள் வந்தால் பயப்படாதே. அவையே உற்ற நண்பர்கள். அவை உன்னை கொண்டு செல்லும் பாடம் வாசிப்பது போல. உன் துன்பங்களை தீர்க்கும் சக்தி உன்னுடைய மனதில் உண்டு. மனம் தூய்மையாயிருந்தால் என் அருள் வாரும் வழி திறக்கப்படும். நினை, ராத்திரி எத்தனை இருண்டாலும் காலையிலே முரசு முழங்கும் பொழுது ஒளி வீசும். அந்த ஒளி நீ. நீ கவலைப்படுவது இயற்கை. தைரியம் கற்றுக்கொள்வதே ஆன்மீகம். உன் எண்ணங்களை ஓரளவு நேர்மறை திசையில் திருப்பம் செய். ஒரு நல்ல எண்ணம் கொண்டால் பத்து பேர் வாழும் வாழ்க்கை மாற்றும். இங்கேதான் உன் ஆன்மாவின் சக்தி. பிறர் உன்னை என்ன நினைப்பார்கள் என்று விவாதிக்க வேண்டாம். தவிர நீ உன் மனத்திற்கு நேர்மையாய் இரு. உன் முயற்சியில் விமர்சனம் வந்தாலும் குனிந்து விடாதே. பாறை மீது மோதும் அலையின் கதையை நினை. பாறை எப்போதும் அசையாது. அதுபோல நீ உன் நம்பிக்கையில் உறுதியாக இரு. பசுமை கொண்டு முன்புகளுக்கெல்லாம் உதவி செய். சொந்த வாழ்க்கையை மேம்படுத்தும்போது பிறர் வசதிக்கான சிந்தனையிலும் செயலிலும் ஈடுபடு. உன் அன்பும் கருணையும் உலகை அணைத்துவிடும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணம் உன் கனவுகளில் நம்பிக்கை குன்றும். அப்போதும் தூக்கி நிறுத்தும் கைகள் நான். உமைத்தனமாக நினைத்தால் ஒவ்வொரு கணமும் புது தொடக்கம். இடைப்பட்ட தடைகள் நீங்கும். அனுபவம் நான் உனக்கு தரும் தெய்வீக பரிசு. கடைசியில் தைரியமாய் வாழ்க்கையில் எதிர்கொள். நாளைய நிலைமை குறித்து பயப்படாதே. இரும் இரவுகளுக்குப் பிறகு விடியற்காலை உறுதியாக பிறக்கும். அந்த காலை உன் வாழ்வில் நிலைநாட்டும் ஒளி உன் பக்கம் நான் என்றும் உறுதியாக இருப்பேன். ஒவ்வொரு இலக்கையும் நோக்கி முன்னேறு. உன்னை சோதிக்கும் அனைத்தும் உன்னை உயர்த்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக நினை. ஓம் நம சிவ.